எங்குமுடல் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கில்லையால் என்று இரணியல் தூண் புடைப்ப ஆங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய எல் சிங்கப்பிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. எங்கே நீ சொல்லக்கூடிய அந்த ஹரி எங்கு இருக்கிறான், எங்கு இருக்கிறான், எங்கே ஹரி, எங்கே ஹரி, எங்கே ஹரி என்று ஹிரண்யகசிபு மறுபடியும் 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 பிரகலாதனை கேள்வி கேட்கிறான். பிரகலாதன் சிரித்துக்கொண்டே, அடடா, நம்மை விட நம் தந்தையார் மிகச்சிறந்த பக்தராகிவிட்டார் பார்த்தாயா? நாமோ ஏதோ ஒரு சில சந்தர்ப்பத்தில் தான் ஹரிநாம சங்கீர்த்தனம் செய்கின்றோம். ஆனால் நம் தந்தை நம்மிடத்தில் கேள்வி கேட்கும் பொழுது எத்தனை முறை ஹரி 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 என்று அந்த நிருசிம்மனுடைய பிரபாவத்தை சொல்லுகிறார் என்று பிரகலாதன் வியந்து, அப்பா, எங்குமுடன் கண்ணன் எல்லா இடத்திலும் இருக்கிறான். என்ன ஒரு விஷயம் தெரியுமா? பரமாத்மா எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கிறான், நமக்குள்ளேயும் அவன் இருக்கிறான். ஆனால் ஒரு சிலர் ஹிரண்யகசிபுவைப் போலே தங்களுக்குள்ளே அமர்ந்துரையும் அந்த பகவானை அறிவது இல்லை. இந்த அந்தர்யாமி தத்துவத்தை அவர்கள் உணர்வது இல்லை. அந்தர்யாமித்துவம் மட்டும் புரிந்துவிட்டது என்றால் அற்புதமாக நமக்கு ஒரு பாவனை உண்டாகும். யமோ வைவஸ்வதோ ராஜா யஸ்தவைஷ ஹிருதிஸ்திதா தேனச்சே ரவிவாரஸ்தே மா கங்காம் மா குரூன் கமஹா. இது ஒரு பிரமாண வாக்கியம். யமோ வைவஸ்வதோ ராஜா யஸ்தவைஷ ஹிருதிஸ்திதா. யமஹா என்றால் நச்சிகேதஸ் உபாக்கியானத்தில் பார்த்த அந்த யமதர்மராஜா இல்லை இங்கே. யமஹா என்றால் நியமனம் செய்பவன். அந்த பிரவிஷ்ட சாஸ்தா ஜனானாம் சர்வாத்மா பிரசாசிதாரம் சர்வேஷாம். இது போன்ற உபநிடத வாக்கியங்களுக்கு பகவத் ராமானுஜருடைய அற்புதமானதொரு வியாக்கியானங்களை நாம் பெரியோர்கள் திறத்தில் அடிபணிந்து கேட்டோமேயானால் அதை விட நமக்கு ஆனந்தம் வேறு ஒன்றுமில்லை என்று சொல்லும்படியாக அவைகள் விளங்குகின்றன. சுவாமி ராமானுஜருடைய சொல் அமுதங்கள் அவை. சுவாமி ராமானுஜருடைய நல்ல உபதேசங்களுடைய பெருமைகள் அவைகள். அந்த பிரவிஷ்ட சாஸ்தா ஜனானாம். சாஸ்தா என்றால் நியமனம் செய்பவன், கட்டளை இடுபவன். யார் ஒருவன் கட்டளை இடுவான்? உள்ளுக்குள்ளே புகுந்து கட்டளை இடக்கூடியவன். அந்த பிரவிஷ்ட சாஸ்தா.
உள்ளே புகுந்து நம்மை நியமனம் செய்கிறான். பிரசாசிதாரம் சர்வேஷாம். ஒருவனை மட்டும்தானா, உன்னை ஒருவன் மட்டும்தானா அவன் நியமனம் செய்கிறான் என்று கேட்டால் எல்லோருமே அவன் செல் செலுத்தும் வழியில் தான் செல்லுகிறார்கள். அவரவர்கள் தங்கள் தங்கள் கர்மாக்களுக்கு ஏற்றாற் போலே, கர்ம வினைகளுக்கு ஏற்றாற் போலே பகவான் செலுத்துகின்றான். ஆனால் அந்த அந்தர்யாமித்துவம் எனப்படக்கூடிய தத்துவம் ஒன்று இருக்கின்றதே, அதை உணர வேண்டும். அப்படி கண்களை மூடிக்கொண்டு ஹிருதய புண்டரீகத்தில் சேவை சாதிக்கக்கூடிய எம்பெருமானை தியானம் செய்ய வேண்டுமாம். ஒரு சிலர் ஆலயங்களுக்கு சென்று அர்ச்சாவதாரத்தில் பெருமாளை சேவிக்கும் பொழுது கண்களை மூடிக்கொள்கிறார்கள். அது தவறு. அப்படி இல்லை. அர்ச்சாவதாரத்தில் பெருமாளை சேவிக்கக்கூடிய கால விசேஷத்தில் அப்படியே கண்களை திறந்து கொண்டு சேவிக்க வேண்டும். வைகுண்டவாசல் கதவை திறந்து கொண்டு ரங்கநாதனோ அல்லது பார்த்தசாரதியோ புறப்பாடு கண்டருளுகிறார்கள் என்றால் கண்ணை இமைக்க மறந்து அப்படியே பார்க்க வேண்டாமா? காஞ்சி வரதன் பிரம்மோற்சவ காலங்களில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாகனங்களில் புறப்பாடு கண்டருளுகிறான் என்றால் அப்படியே கண்களை மலர்த்தி கொண்டு இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே என்று பாட வேண்டாமா, போற்ற வேண்டாமா? பிள்ளை உறங்காவில்லி தாசரை திருத்தி பணிகொள்வதற்காக சுவாமி ராமானுஜர் ரங்கநாதனுடைய சன்னிதானத்திற்கு அவரை அழைத்துச் சென்று கரியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடு நீண்ட அப்பெரியவாய கண்கள் உடையவனான பரமாத்மாவை ஸ்ரீ ரங்கநாதனை பிள்ளை உறங்காவில்லிக்கு சேவை சாதித்து வைத்து, இதோ சேவி, இந்த பெருமானை சேவி, கற்பூர ஜோதியில் உருக்கி வார்த்த தங்கத்தை போன்று ஒளி வீசக்கூடியதான அந்த பரம்பொருளை சேவி, இதை விட உலகத்தில் உயர்ந்தது ஒன்று உண்டா என்று கேட்ட பொழுது அப்படியே கண்களை மலர்த்தி ஆச்சரியத்தினாலே உள்ளம் பூரித்த அந்த பிள்ளை உறங்காவில்லி அடியேன் ராமானுஜதாசன் என்று சுவாமி ராமானுஜர் திருவடியில் விழுந்து வணங்கி பிள்ளை உறங்காவில்லி தாசர் என்று பெயர் பெற்றாரே. ஆகையால் அந்தர்யாமித்துவத்தை நாம் எப்படி உணர வேண்டும் என்றால், இங்கே ஆலயங்களில் அர்ச்சையில் சேவை சாதிக்கக்கூடிய பகவானை கண்குளிர சேவித்து அவரை உள்ளுக்குள்ளே நிறைத்துக் கொண்டு அந்த பரம்பொருளினுடையதான வடிவழகை உள்ளுக்குள்ளே நிறைத்துக் கொண்டு, ஓ இப்படித்தான் உள்ளே பரமாத்மா எழுந்தருள் இருக்கின்றான் என்பதனை உணர வேண்டும். யமோ வைவஸ்வதோ ராஜா எஸ் தவைஷ ஹிருதிஸ்திதா, எவனொருவனுக்கு இத்தகையதொரு உணர்ச்சி உண்டாகின்றதோ, இத்தகையதொரு அனுபவம் உண்டாகின்றதோ, வெளியில் தேடாமல், ஆங்கு இங்கு சென்று தேடாமல், அலைந்து தெரியாமல் தன் இதய கமலத்துக்குள்ளே எழுந்தருளிருக்கும் அந்த திவ்ய தம்பதிகளை மட்டும் சேவித்து விட்டால் குருக்ஷேத்திரமோ கங்கைக்கோ காசிக்கோ அயோத்திக்கோ பத்ரிகாசிரமத்திற்கோ சாலக்கிராமத்திற்கோ ஸ்ரீரங்கத்திற்கோ திருப்பதிக்கோ செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் என்ன என்றால், ஹிருதயத்துக்குள்ளே எம்பெருமானை உணருதல் என்பது உன்னதமானதொரு அனுபவம்.
பிரசாசிதாரம் சர்வேஷாம் மனோமாத்திர கிராஹ்யன் பரமாத்மா, அந்த மனதினாலேயே அனுபவிக்கத்தக்கவன். ஆகையால் உபநிடதங்கள் உபதேசிக்கின்றன, உன்னுடைய புலன்களை வெளியில் செலுத்தாமல் உனக்குள்ளே செலுத்திக்கொள். இது ஒரு பழக்கம், அபியாச யோகேன. கண்ணன் கீதையில் சொல்லும் பொழுது, அர்ஜுனா அவ்வளவு சுலபத்தில் இது நடக்காது, ஆனால் பழக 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 உனக்கு சித்திக்கும். எதற்காக குருக்ஷேத்திரம் செல்ல வேண்டும்? எதற்காக கங்கையில் சென்று ஸ்நானம் செய்ய வேண்டும்? எதற்காக பத்ரிகாசிரமத்தில் சென்று பெருமாளை சேவிக்க வேண்டும்? தேவையே இல்லை. உனக்குள்ளே இருக்கும் அந்த பரபிரம்மத்தை உணர்ந்து கொள். பிரகலாதன் இதைத்தான் தன் தந்தையாருக்கு சொன்னான். துருவன் தான் பேச ஆரம்பித்த பொழுது, பகவானை ஸ்தோத்திரம் செய்ய ஆரம்பித்த பொழுது, யோந்த பிரவிஷ்ய மமவாச்சமிமாம் பிரசுப்தாம் என்கிறான். நானா பேசுகிறேன், நான் வாய் திறந்தால் வாயிலிருந்து ஒரு வார்த்தை வெளியேறுமா? நிரர்கலமாக தங்கு தடையில்லாமல் சொல்ல வந்த விஷயத்தை எல்லாம் சொல்ல முடியுமா? முடியாதையா. உள்ளே இருக்கக்கூடிய அந்தரியாமியான அந்த பிரபு என்னை பேச வைக்கிறான். இதைத்தான் நம் ஆழ்வார் காண்பிக்கிறார். வஞ்சக்கள்வன் மாமாயன் ஓர் மாயக்கவியாய் வந்து என்று. நானா திவ்ய பிரபந்தத்தை பாட முடியும்? உட்கார்ந்த மாத்திரத்தில் பேச வேண்டும் என்று நிச்சயித்து வந்தால் நாம் பார்த்து வந்த அனைத்து விஷயங்களும் அப்படியே பிரவகித்து விடுமா என்ன? இல்லையே, அவனருள் வேண்டுமாயிற்றே. தேன வினா திருணமபி நச்சலதி, அவனன்றி அணுவும் அசையாது என்னும் பழமொழி மிகவும் பிரசித்தமானதாயிற்றே. வஞ்சக்கள்வன் மாமாயன் ஓர் மாயக்கவியாய் உள்ளே வந்தான். அவன் உள்ளுக்குள்ளே இருக்கிறான். ஆழ்வார் உணர்ந்தார், ஆச்சாரியர்கள் உணர்ந்தார்கள், பிரகலாத ஆழ்வான் முதலியதான பாகவதத்தவர்கள் உணர்ந்தார்கள். நாரதர் முனே வக்ஷ்யாம் யகம் புத்வா என்று வால்மீகி கேள்வி கேட்டவுடன் அப்படியே கண்மூடி தியானித்து அந்த ஆனந்த சாகரத்தில் தான் மூழ்கி திளைத்து ராமனுடைய திவ்யமான சரித்திராமிரதத்தில் மறுபடியும் மறுபடியும் மூழ்கி மூழ்கி, ஆஹா என்ன பாக்கியம், என்ன பாக்கியம், இதை சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைத்ததே என்று அதன் பின்னர் விவரணம் செய்ய ஆரம்பித்தார். ஆகையால் அந்தரியாமியை உணருதல், உள்ளுக்குள்ளே உறையக்கூடிய பரம்பொருளை உணருதல் என்பது உன்னதமானதொரு அனுபவம், உன்னதமானதொரு அனுபவம். அந்த பரமாத்மாவுடைய வடிவழகு என்ன? அவன் சங்க சக்கரங்களை தரித்துக் கொண்டு, மகர குண்டலங்களை அவன் சாற்றிக்கொண்டு, தோளில் வனமாலைகள் வைஜெயந்தி முதலான மாலைகளை சாற்றிக்கொண்டு, நல்ல பட்டாடைகளையும் உயர்ந்த ஆபரணங்களையும் புனைந்து கொண்டு சேவை சாதிக்கின்றான் சௌரிராஜனாக என்றால் அமர்ந்த இடத்திலேயே அது சித்திக்கும். அப்படித்தான் திருக்குருகைக்காவலப்பன் என்னும் ஒரு சுவாமி, நாதமுனிகளுடைய பிரிய சிஷ்யர், இந்த ராமானுஜ சம்பிரதாயத்தில் மிக முக்கியமான ஒரு மகாத்மா. அவர் கண்களை மூடிக்கொண்டு யோகம் செய்தாராம். அந்த சமயத்தில் பெருமான் இவருக்கு ஒரு ஆனந்தத்தை அளித்தான். அங்கே ஆளவந்தார் எழுந்தருளினதைக் கண்டு பெருமாள் இவரையும் விடுத்து ஆளவந்தாரை பார்த்தார் என்று குரு பரம்பரையில் உன்னதமானதொரு சரித்திரம் வருகின்றது. அந்தர்யாமித்துவம் என்பதை உணர்ந்தோமேனால் நாம் எங்கும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை யாரோ சில மகான்களுக்கு மட்டும்தான் உள்ளத்துக்குள்ளே பரமாத்மா இருப்பான். இல்லை, உள்ளத்தே உறையும் மாலை என்கிறார் ஆழ்வார் திருமாலையில். நாம் மற்றவர்களுக்கு தெரியாமல் எத்தனையோ காரியங்களை செய்வதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். யாரும் பார்க்கவில்லை. இந்த இடத்தில், நாம் இருக்கும் இடத்தில் ஆங்காங்கு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்படவில்லை. எவரும் இந்த அறையில் இல்லை. நாம் செய்யக்கூடிய தவறை அறிவதற்கு யாராலையும் முடியாது என்று நினைத்து கொண்டு தவறு செய்கிறோம். அப்புறம்தான் தெரிகின்றது, செய்யும் தவறுக்கு பலன் கிடைத்த பிறகுதான் அடடா, வெளியிலெல்லாம் பார்த்தோம், கண்காணிப்பு கேமராக்கள் இல்லை, யாரும் பார்க்கவில்லை, கதவை அடைத்து விட்டோம், உள்ளே நாம் இருப்பது வெளியில் தெரியாதபடிக்கு எல்லா திரைகளையும் சாற்றி விட்டோம். அடுத்தது நாம் செய்யும் இந்த தீய காரியத்தை மற்றவர்கள் உணராத வரையில் மறைத்து செய்தோம். எல்லாம் சரி, ஆனால் உள்ளே ஒருவன் அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறானே, அவனை நாம் மறந்தோமே, அந்த பரம்பொருளை நாம் மறந்தோமே. அடடா, ஆழ்வார் சொல்லுகிறார், உள்ளத்தே உறையும் மாலை, உள்ளுக்குள்ளே அந்தர்யாமியான அந்த பகவானை அறியவில்லை, ஏதேதோ காரியங்களை செய்தேன், அவற்றின் பலன் ஏற்பட்ட பிறகுதான் ஐயோ இவனை மறந்தோமே, இவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை மறந்தோமே, என்ன மூடத்தனம் இது என்று ஆழ்வார் தனக்குத்தானே சிரித்துக் கொள்கிறார், தன்னைத்தானே நிந்தித்துக் கொள்கிறார். ஆகையால் அவனை ஏமாற்றவே முடியாது, அவனுக்கு தெரியாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது. சுவாமி ராமானுஜருடைய திருத்தம்பியார் கோவிந்த பெருமாள் எம்பார் என்பது அவருக்கு ஒரு திருநாமம். அந்த எம்பாருக்கு கல்யாணம் முடிந்தது. கல்யாணம் முடிந்தவுடன் தன் மனைவியுடன் தனிமையில் இருக்க வேண்டிய ஒரு நிலை. எல்லோரும் அதைத்தானே விரும்புவார்கள். அதுபோன்று இவர் கல்யாணம் ஆன பின்பு தன் மனைவியுடன் தனிமையில் இருக்க வேண்டிய நிலையில் நான் என் மனைவியுடன் தனித்து இருக்க மாட்டேன் என்று சொன்னாராம். சுவாமி ராமானுஜர், ஏனப்பா கல்யாணத்தினுடைய நோக்கம் அதுதானே, ஏன் நீ இப்படி அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றவுடன் அதற்கு அந்த எம்பார் பதில் சொல்லுகிறார். பின்னாளில் அவர் சன்னியாசியான பிறகு அவருக்கு எம்பார் என்று திருநாமம். அவர் பதில் சொல்லுகிறார், சுவாமி தனிமை என்பது எங்கே இருக்கிறது? எல்லா இடத்திலும் பரமாத்மா வியாபித்திருக்கிறான், என் இதயத்திலும் அந்த பகவான் இருக்கும் பொழுது தனிமை என்பது ஒன்று உண்டா என்ன? அந்தர்யாமியானவன் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறானே, உள்ளுக்குள்ளே இருப்பவன் வெளியிலும் நிறைந்திருக்கிறான், உள்ளுக்குள்ளேயும் இருக்கிறான், அவனை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆகையால் என் மனைவியுடன் என்னால் தனிமையில் இருக்க முடியாது என்றார். அடடா, இது ஒரு வைராக்கியத்தின் உயர்ந்த நிலையாயிற்றே.
ஆகையால் இனி அவருக்கு இல்லறத்தில் விருப்பம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டே சுவாமி ராமானுஜர் அடுத்து அவர் சந்நியாசம் செய்து கொள்வதற்கான ஏற்பாடுகளை செய்தார் என்பதாக குரு பரம்பரை. இவையெல்லாம் நாம் நன்கு விளக்கமாக பார்க்க போகிறோம். ராமானுஜ வைபவத்தில் அத்தனை மகனீயர்களுடைய சரித்திரங்களும் பொதிந்திருக்கின்றன. கீழே சொன்னபடி இது ஒரு பெரிய ஆறு. இந்த ஆறில் பல கிளையாறுகளும் மகாநதிகளும் ஒன்றாகச் சேர்ந்து சங்கமிக்கின்றன. இது ஒரு பெரிய நீரோட்டம், வற்றாத ஜீவநதியாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. எதற்காக? இந்த அந்தர்யாமி தத்துவம் என்பது சுவாமி ராமானுஜருடைய சம்பிரதாயத்தில் மிக மிக உன்னதமானதொரு நிலை. இதை புரிய வைப்பதற்காக நமக்கு உபனிஷத் மூலமாக ஒரு கதையை சொல்லுகிறார்கள். அந்த கதையை பார்த்து நாம் அந்தர்யாமி ஸ்வரூபத்தை அனுபவித்து சுவாமி ராமானுஜர் காட்டிய வழியில் அர்ச்சாவதார திருக்கோலங்களை அனுபவிக்கலாம்.